அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விபத்திற்குள்ளானதற்கான காரணம் தொடர்பான விசாரணை அறிக்கை வெளியாகியிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். 15 பக்கங்கள் கொண்ட விசாரணை அறிக்கையில் என்னவெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது? முழு தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக ஜூன் 12 இந்தியாவே மறக்க முடியாத ஒரு தினமாக அமைந்தது. இதற்கு காரணம் குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதான். கிட்டத்தட்ட 260 பேர் உயிரை பலி வாங்கிய இந்த சம்பவத்தின் விபத்துக்கான காரணம் தொடர்பான அறிக்கை தற்போது வெளியாகியிருக்கிறது. இந்திய விமான விபத்துக்கள் ஆணையம் இது தொடர்பான விசாரணை அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. எப்போதுமே இந்த வழக்கமான விமான விபத்துகள் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் பிரிலிமினரி ரிப்போர்ட் என்று சொல்வார்கள். அது 30 நாட்கள், விபத்து நடந்த 30 நாட்களுக்குள் முதற்கட்ட காரணத்தை தெரிவிக்க வேண்டும். விரிவான அறிக்கையை எப்போது வேண்டுமானாலும் சமர்ப்பிக்கலாம். அதன்படி தற்போது அந்த முதற்கட்ட விசாரணை அறிக்கையானது 15 பக்கங்கள் கொண்ட விசாரணை அறிக்கையானது தற்போது வெளியாகி இருக்கிறது. இதுல விமானத்தின் அன்று புறப்பட்ட அந்த ஏர் இந்தியா A171 விமானத்தின் 2 இன்ஜின்களும் இயங்கவில்லை, டேக் ஆஃப் ஆகும்போது இயங்கவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வழக்கமாக ஒரு விமானம் டேக் ஆஃப் ஆக வேண்டும் என்றால் 240 290 not speed இருக்க வேண்டும், அதாவது நாட்டிக்கல் மைல் ஸ்பீடு இருக்க வேண்டும், அதாவது வேகம் இருக்க வேண்டும். ஆனால் அந்த விமானத்தில் 150க்கு சற்று அதிகமாகத்தான் அந்த வேகமானது இருந்ததாக அந்த தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தற்போது வெளியாகியுள்ள இந்த முதற்கட்ட விசாரணை அறிக்கையில என்ன விஷயங்கள் கண்டறியப்பட்டிருக்கிறதா, அந்த பிளாக் பாக்ஸ்ல இருந்த டேட்டாவானது, தரவுகளானது பதிவிறக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக CVR என்று அழைக்கப்படும் காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர், அதாவது அங்கு பைலட்டுகள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை பரிமாறிக்கொண்டார்கள் அந்த விபத்தின் போது என்ற விஷயங்கள் எல்லாம் அந்த தரவுகள் எல்லாம் பதிவிறக்கம் செய்யப்பட்டு அதுதான் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி பார்த்தால் விமானம் புறப்பட்ட சில வினாடிகளிலேயே அந்த முதல் இன்ஜினும் இரண்டாம் இன்ஜினும் ஒரு வினாடி இடைவெளியில் அதற்கு இன்ஜினுக்கு செல்லும் அந்த எரிபொருள் சப்ளை ஆனது நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆட்டோமேட்டிக்காக, அதாவது தானாகவே அந்த சுவிட்சுகள் மாற்றம் செய்யப்படுகிறது. ஆன் பொசிஷன்ல இருந்து ஆஃப் பொசிஷனுக்கு சென்றிருக்கிறது. இது தொடர்பாக பைலட்டுகள் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் இப்படி ஆனது என்று சக பைலட்டிடம் கேட்கிறார். அதற்கு எனக்கு தெரியாது என்று பதிலளிக்கும் அந்த விஷயங்கள் பதிவாகி இருப்பதாக இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த விமானம் புறப்படும் போது அனைவருமே கூறியது அதிக அளவிலான பாரத்தை ஏற்றி இருக்கலாம் என்று கூறப்பட்டிருந்தது. அதற்கும் மிக தெளிவாக விளக்கம் அளித்திருக்கிறது. இந்த விமானத்தை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 2,18,000 கிலோ எடையை சுமந்து கொண்டு பறக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் அன்று விமான விபத்து நடைபெற்ற அன்று 2,13,000 கிலோ தான் எடை இருந்தது. எனவே இது பறக்கும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ற ஒரு எடைதான் என்று விமான விபத்துக்கள் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. தற்போதுக்கு கிடைத்துள்ள அந்த முக்கியமான தகவல் என்ன என்றால், இன்ஜினுக்கு 2 இன்ஜின்களுக்கும் செல்லும் எரிபொருள் ஆனது துண்டிக்கப்பட்டதன் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரிந்திருப்பதாக அந்த முதற்கட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த விமானத்தில் மொத்தம் கிட்டத்தட்ட 230 பயணிகள் பயணித்திருக்கிறார்கள். 10 பேர் அந்த க்ரூ மெம்பர்ஸ் என்று சொல்வார்கள், அவர்களை தாண்டி இதில் 15 பேர் பிசினஸ் கிளாஸில் பயணித்திருக்கிறார்கள் என்ற அனைத்து விவரங்களையும், விமானம் எப்போது வந்தது, விமானம் புறப்படுவதற்கு முன்பு செய்ய வேண்டிய அனைத்து தொழில்நுட்ப சோதனைகளையும் முறையாக மேற்கொண்டிருப்பதாகவும் இந்த முதற்கட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் அந்த இன்னொரு பிளாக் பாக்ஸில் மற்றொரு பகுதியான டிவிஆர் என்று அந்த அழைப்பார்கள், டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டர், அதுல வந்து இந்த தொழில்நுட்ப ரீதியான விஷயங்கள், விமானத்தில் எவ்வளவு எரிபொருள் இருந்தது, ஏன் அந்த எரிபொருள் சப்ளை ஆனது இன்ஜினுக்கு செல்வது துண்டிக்கப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள், தொழில்நுட்ப விஷயங்கள் எல்லாம் அதில் பதிவாகி இருக்கும். அதை மீட்கும் முயற்சியில் தற்போது விமான விபத்துகள் ஆணையம் ஈடுபட்டு வருகிறது. ஒட்டுமொத்த உலகமுமே எதிர்பார்த்த இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்று தற்போது முதற்கட்ட அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. 2 இன்ஜின்களுக்கும் செல்லும் எரிபொருள்கள் நிறுத்தப்பட்டதன் காரணமாக இந்த விபத்து நடந்திருப்பதாக முதற்கட்ட அறிக்கையானது வெளியாகியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.